கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் சிறந்த சமூக சேவைக்கான முனைவர் விருது பெற்ற மக்கள் நல்லுறவு நலச்சங்கத்தின் தலைவர் சுக்ருல்லா பாபுவுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள நியூ கிரெசன்ட் மழலையர் பள்ளி வளாகத்தில் பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பள்ளியின் தலைவரும் கோவை மக்கள் நல்லுறவு நலச்சங்கத்தின் தலைவருமான இ. சுக்ருல்லா பாபுவுக்கு சமூக சேவகர் மதிப்புறு முனைவர் பட்டத்தை ஐரோப்பிய பல்கலைக்கழக கல்லூரியின் சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளை வழங்கியதை பாராட்டி வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசல் செயலாளர் ஜனாப் தாஜ் முகமது, நியூ கிரெசன்ட் பள்ளியின் தாளாளர் ஜாபர் அலி ஆகியோர் தலைமை வகித்தனர். பள்ளிவாசலின் இமாம் நெறியாளர் அகமதுல்லா, மஹரூர் பாஷா, டாக்டர் அமீர்கான் ஆகியோர் இந்த விழாவின் நோக்கம் குறித்து சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்வில் ஜனாப் அப்துல்லா, ஜலாலுதீன் பாஷா, நியமத்துல்லா, முர்சத், சமது, முஃபீர், ஷெரீப், இதயத்துல்லா, மக்கள் நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக சதீஷ்குமார், சீனிவாசன், ஆதில் மற்றும் பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பாராட்டுகள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.